ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்சாய குரு சுக்ர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லாருக்கும் கிடை.
ராசி பலன் கூறும் பகுதியில் வர்ற மாதம் புரட்டாசி மாதத்திற்குரிய ராசி பலன்கள். மேச ராசிக்காரர்கள் எப்போதுமே ஒரு வேகமாகவும் ஒரு துடிதுடிப்பும் இருக்கக்கூடியவர். இப்போது மேச ராசிக்குரிய செவ்வாய் பகவான் மூணில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் தடைபட்டிருந்த காரியங்கள்லாம் கைகூடி வரும். ஒரு தைரியத்தை கொடுக்கிறது, ஒரு வேகத்தை கொடுக்கிறது, ஒரு முயற்சியை கொடுக்கிறது. முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் இதுவரையிலும் சில தடைகள் பட்டிருந்த நின்றிருந்த காரியங்கள்லாம் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக குரு பகவான் மேசராசி இரண்டில் இருப்பதால் உங்களுக்கு போதுமான அளவு வருமானத்தை கொடுப்பார். குடும்பம் ஒரு சீராக போய்கொண்டிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நல்ல நேரங்கள் தற்போது போய்கொண்டிருக்கிறது. குரு பகவான் மேசராசிக்கு ஆறாவது வீட்டை பார்ப்பதால் ஆறாவது வீடாக லோன் கடன் எதுவும் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் இப்போதைக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கிறார். ஆயுள் பலம் அதிகமாக கொடுக்கிறார். அடுத்தபடியாக மாணவர்களுக்கு படிப்புங்கிற சூழ்நிலையில் படிப்பு நன்றாக வரும். பரீட்சையில் தேர்ச்சி ஆகும் சூழ்நிலையெல்லாம் வருகிறது. அடுத்தபடியாக மேசராசி பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் ஆறில் இருப்பதால் கேதுவுடன் இணைந்திருப்பதால் அடிவயிறில் சிறு பிரச்சனைகள் வரலாம். வந்தாலும் குரு பகவான் பார்வை இருப்பதனால் பெருசாக ஒன்றும் பாதிப்பு வர வாய்ப்பு இல்லை. அடுத்தபடியாக தொழில் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் வக்கரமாகி ராசிக்கு பதினொன்றிலே இருக்கும்போது உங்களுக்கு தொழில் இதுவரை வந்த லாபங்களில் சிறு சிறு தடைகள் இருக்கலாம். வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் நன்றாக வரும்.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.